எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏபி அஸ்ட்ராலஜர் நாகராஜன் பேசுகிறேங்க. பங்குனி உத்திரம் அதை பற்றின விசேஷத்தை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். மாதம் மாதம் தான் உத்திர நட்சத்திரம் வருது. அது என்ன பங்குனி உத்திரத்துக்கு மட்டும் அவ்வளோ விசேஷம்னு கேட்டிங்களா? மாதங்களிலே 12வது மாதம் பங்குனி மாதம், நட்சத்திரங்களிலே 12வது நட்சத்திரம் உத்திரம் நட்சத்திரம். மகம் பூரம் உத்திரம் அப்படி வரும். இந்த 12வது நட்சத்திரம் எப்படின்னு கேட்டிங்கன்னா, அதாவது சூரியனுடைய நட்சத்திரம். உத்திரத்து நட்சத்திரனுடைய அதிபதி சூரிய பகவான். ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு நட்சத்திரம். ஜாதகத்தில் 12 கட்டங்கள்ன்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு 12 கட்டங்கள் ஒழுங்காக தான் முழுமையான ஜாதகம் வரும். இந்த 12 ராசிகள் அதில் இருக்கும். அந்த 12 ராசிகளுடைய கதிராட்டம் தான் ஒரு மனித வாழ்க்கையினுடைய சாராம்சம். 12 அந்த ஸ்தானங்களும் சரியாக ஒருத்தவங்க இயங்கினா மட்டும்தான் அவருடைய வாழ்க்கை பேலன்ஸ்டாக நல்ல ஒரு சீரான ஒரு வாழ்க்கையாக இருக்கும். நான் ஒரு உதாரணம் சொல்கிறேன். இப்போ ஒருவருடைய ஜாதகத்தில் ரெண்டாம் வீடு நல்லா இருக்குது, சுகஸ்தானம்னு எடுத்துக்கோங்களேன். அவருக்கு வருமானம், பேச்சு, படிப்பு இதெல்லாம் அதை குறிக்கும். நல்ல வருமானம் வருது, ரெண்டாவது ஸ்தானம் நல்லா இருக்குது, கோடி கோடியாக சம்பாதிக்கிறாரு. எட்டாவது ஸ்தானம் கெட்டு போயிருக்குதுன்னு வைங்களேன், என்ன ஆகும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. தீராத நோய், தீராத கடன், தீராத பிரச்சனை, வம்பு வழக்கு, இதில் மாட்டிக்கிட்டு சிக்கல்ல இருப்பார். இப்போ கோடி கோடியாக சம்பாதிச்சு என்ன பிரயோஜனம்? அவரால் சந்தோஷமாக வாழ முடியுமா? சரி, இன்னொரு உதாரணம் எடுக்கலாம். ஒரு ஜாதகத்தில் நாலாம் வீடு நல்லா இருக்குதுன்னு எடுத்துக்குவோம். சுகத்தாயார் ஸ்தானம்னு சொல்லுவோம். நல்ல தாயார், வீடு, மனை, வண்டி, வாகனம் இதெல்லாம் அங்கே இருக்குது, நல்லா இருக்குது. அங்கே எல்லாம் நல்ல வீடு இருக்குது, நல்ல வாகனம் இருக்குது, நல்ல அம்மா இருக்கிறாங்க. இதே ஏழாவது ஸ்தானம் கெட்டு போயுதுன்னு வச்சுக்கோங்களேன், மனைவி சரியாக அமைய மாட்டாங்க. அம்மாவுக்கும் மனைவிக்கும் எந்த நேரமும் சண்டையாக இருக்கும். நண்பர்கள் சரியாக அமைய மாட்டாங்க. இந்த வாழ்க்கை நல்லா இருக்குமா? எனவே ஒரு ஜாதகத்தில் 12 ஸ்தானமும் நல்லா இருந்தால் மட்டும்தான் அவரால் சந்தோஷமாக நிம்மதியாக வாழ முடியும். அதனால இந்த 12 அப்படிங்கிற அந்த எண்ணிக்கை ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்படி 12வது மாதம் வருகின்ற 12வது நட்சத்திரமான உத்திரம் நட்சத்திரம் அவ்வளவு விசேஷம். இதை எப்படி பேலன்ஸ்டாக கொண்டு வரலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள்லாம் தீரணும்னா ஐந்தாம் ஸ்தானத்தை ஸ்ட்ராங் பண்ணணும். அஞ்சாம் வீடு என்னன்னு கேட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், குலதெய்வம். இங்கே நீங்கள் கும்பிட வேண்டிய ஒரு முக்கியமான தெய்வம் உங்கள் குலதெய்வம். ஆழ் மனது சரியாகும், மனசு சரியாகும், அடிப்படை டிஎன்ஏ கிடைக்கும். அடிப்படை டிஎன்ஏ என்னன்னா, உங்கள் பரம்பரையில் காலாகாலமாக பண்ணுற புண்ணியம் வந்து உங்களுக்கு சேரும். பூர்வ புண்ணியஸ்தானம் இது கிடைச்சாலே போதுமே, உங்கள் வாழ்க்கை ரொம்ப நல்லா இருக்குமே. அதனால இந்த பங்குனி உத்திரம் அவ்வளோ விசேஷமான ஒரு நாள். அதாவது குலதெய்வத்துக்கு நம்ம போய் பூஜை பண்ணணும். சரி சார், குலதெய்வத்துக்கு என்னால் போக முடியல அப்படின்னா வீட்டிலேருந்தே பண்ணுங்க. ஒரு பொங்கல் வச்சு படைக்கலாம் குலதெய்வத்தை வேண்டி. காலையில் எழுந்து, நாளை காலையில் இது வருது உத்திரம்ன்றதுனால சூரிய உதயத்தில் தான் இது பண்ணணும். காலையில் எழுந்து குளிச்சுட்டு சாப்பிடாமல் இருந்து இந்த பங்குனி உத்திரத்தை நம்ம நிறைவேற்றணும்.
சிவபெருமானுக்கு திருமணம் நடந்ததும் பங்குனி உத்திரத்தில் தான். முருகப்பெருமான் தெய்வானையை கைப்பிடிச்சு மணம் முடித்ததும் இந்த உத்திர நட்சத்திரத்தில் தான். சீதாராமர் திருமணம் நடந்ததும் பங்குனி உத்திரத்தில் தான். எனவே இந்த பங்குனி உத்திரம்ன்றது ரொம்ப ரொம்ப விசேஷம். முருகர் கோவில் எல்லாத்துலேயும் நாளைக்கு விசேஷமாக விழா கொண்டாட போகிறாங்க. உங்கள் வீட்டிலும் பங்குனி உத்திர விழாவை குலதெய்வத்திற்கு கொண்டாடி நல்ல சீரும் சிறப்போடு வாழணும்னு எல்லாம் வல்ல ஆண்டவனை வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.